தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே ஆமே ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு ஆவியாரால் கருத்தறித்தார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் வாக்கு மனிதரானா நம்மிடையே குடிகொண்டா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்று கனியாகி ஆசி பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மந்தாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகியேசுகிரசு வழியாகும்மை மந்தாடுகிறோமாமே மிகவும் தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மந்தாட்டுக்களின் உதவியைக் கேட்ட ஒருவனாகிலும் உம்மா கைவிடப்பட்டதாக சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கண்ணியருடைய ராக்கினியான கண்ணிகையே தயையுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறோம் பெருமோச்சரின் பாவி ஆகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம் அவதரித்த வார்த்தையுந்தாயே எங்கள் மந்தாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் மாமேன் உற்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வியாதிக்காரருடைய வினை அகற்றுகிற பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உண்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வேளாங்கண்ணி உமது திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் பொழிந்து எண்ணிறந்த புதுமைகளை புரிந்து ஆன்ம உடல் நலமளிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் Remember, O oh most gracious Virgin Mary, that never was it known That anyone who fled your protection, implored your help, and sought your intercession was left a night Inspired with his confidence, we pray unto you, O Virgin of Virgins, our Mother. To you we come, before you we stand sinful and sorrowful. O Mother of the Word Incarnate, despise not our petitions, but in your mercy, லேடியம் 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 ஹெல்த் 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 ஃபார் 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 இந்தியா பீஸ் இன் வேர்ல்ட் இப்பொழுது அன்னையினுடைய திருக்குடியானது புனிதம் செய்யப்படுகிறது குட் ஹெல்த் இஸ் தந்தை மகன் ஆவியாரின் ஆமின் ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு விண்ணையும் இறைவா மக்கள் தங்கள் பாதுகாப்படியான புனித ஆரோக்கிய எண்ணெய் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியும் இக்கொடி உயிரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக இந்நவநாட்களில் கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவடியாக நினைவு அவர்தம் அவர்த முன்மாதிரியை பின்பற்றி மக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக மீ அவர் லார்ட் லேடி ஆஃப் ஹெல்த் பிளஸிங் த்ரூ ஹர் பவர்ஃபுல் இண்டன் இங்கிலாண்டவர் ஆகிய கிறிஸ்துவடியாக மன்றாடுகின்றோம் படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பரபுதமா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திரு கொடிவானில் பறக்குதமா கோல விழாவின் சிறப்பினை பூரி அசைந்தாடி மக்களை அழைக்குதமா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திரு கொடிவானில் பறக்குதமா தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீயல்லவா பெற்றவள் நீ அல்லவா ஐயன் ஏ சுவை திருவயத்தில் சுமந்து பெற்றவள் நீயல்லவா பெற்றவள் அல்லவா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திரு கொடிவானில் பரகுதமா இன்றைய நாளிலும் அன்னை என்னுடைய திருக்கொடியேற்ற வறுமையாக நடந்தேறியது ஆண்டவருக்கும் அன்னை மறைக்கும் நன்றி கூறுவோம் தொடர்ந்து பேராலயத்தின் கீழ்கோவிலில் தமிழில் திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படும் தமிழில் திருப்பலியில் பங்கெடுக்க விரும்புகின்றவர்கள் பேராலயத்தின் கீழ்கோவிலுக்கு செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் within a short while mass in tamil will be offered in the lower basilica those who like to take part in the tamil mass are requested to go to the lower basilica while moving in the crowd kindly take care of your belongings thieves are roaming around in all the places kindly take care of your belongings கூட்டத்திலே கலைந்து செல்லுகின்ற பொழுது உங்களுடைய பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் திருடர்கள் அங்காங்கே எல்லா இடங்களிலும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் பெண்கள் நகைகள் வெளியில் தெரியும்படியாக அணிந்திருக்க வேண்டாம் நன்றாக முக்காடிட்டு அல்லது கழுத்தை மறைத்து செல்லுங்கள் குழந்தைகளுடைய கழுத்திலும் காதுகளிலும் நகைகளை அணிவித்து அழைத்து செல்ல வேண்டாம் அது திருடர்களுக்கு வாய்ப்பளிப்பதாக இருக்கும் உங்கள் பைகளை முன்பக்கமாக போட்டு செல்லுங்கள் பின்பக்கமாக போட்டு சென்றால் அது திருடர்கள் உங்களுடைய பைகளை கிழித்து உள்ளே இருக்கின்ற பொருட்களை எடுப்பதற்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும் எனவே முன்பக்கமாக போட்டு செல்லுங்கள் கோவிலுக்குள் செல்லுகின்றவர்கள் நெருக்கி அடித்துக் கொண்டு செல்ல வேண்டாம் அது திருடர்களுக்கு வாய்ப்பளிப்பதாக இருக்கும் எனவே நெருக்கி அடித்துக் கொண்டு செல்ல வேண்டாம் மெதுவாக செல்லுங்கள் வழியில் யாரும் நின்று கொண்டிருக்க வேண்டாம் தொடர்ந்து சென்று கொண்டே இருங்கள் மீண்டுமாக உங்களுக்கு அறிய தருகிறோம் கூட்டத்திலே திருடர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் எனவே நீங்கள் உங்களுடைய பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நகை கை பணப்பை பயணப்பை அலைபேசி அத்தனையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்